வணக்கம் மக்களே, அத்திப்பழம் அள்ளி தரக்கூடிய அற்புதமான நன்மைகள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வந்து அத்திப்பழம் அல்லது அஞ்சீர் என வந்து அழைக்கக்கூடிய ஒரு சிறிய வகை பழம் அப்படின்னே சொல்லலாம். இது ரொம்ப பெரிய சைஸாலாம் இருக்காது, கண்டிப்பாக ரொம்ப வந்து சின்னசாக ட்ரை ஃப்ரூட்ஸாக வந்து விற்கக்கூடிய பழங்களில் அத்திப்பழமும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே ஆரோக்கியமான ஒரு உடல், ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற பதிவுகள் ஆரோக்கியமான தகவலை தினம்தோறும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை நான் சொன்ன மாதிரி அத்திப்பழம் வந்து உடலுக்கு அவ்வளோ நல்லது. அடிக்கடி வந்து நொறுக்கு தீனிகளை வந்து உட்கொள்ள விரும்பக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த தேர்வாக அத்திப்பழம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து அவ்வளோ நன்மைகளை கொண்டு இருக்கு. ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதில் அத்திப்பழம் முக்கிய பங்கு வகிக்கிறது. நார் சத்து அதிகம் நிறைஞ்சிருக்கிறதுனால உணவு செரிமானமாகும் நேரத்தை வந்து இது அதிகரிக்குது. இதன் காரணமாக இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மிக மெதுவாக உடலினால் வந்து கிரகிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே உடனடியாக ரத்தத்தில் சர்க்கரை அளவானது அதிகரிக்கும் ஆபத்து வந்து தவிர்க்கப்படுது. ஆனால் காய்ந்த அத்தி பழங்களில் அதிக அளவு சர்க்கரை நிறைந்துள்ளதுனால அவற்றை வந்து மிக சிறியதளவே வந்து நம்ம உட்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரத்தத்தில் வந்து அதிகமான ரத்த தட்டுகள், அதாவது ரத்தத்தில் வந்து ரத்த சிவப்பணு ரத்த வெள்ளையணு அப்படின்னு வந்து ரெண்டு இருக்குது. இது ரெண்டுமே வந்து கம்மியானா அப்படின்னா நம்ம அனீமியா நோய் அப்படின்றது டக்குன்னு வந்துடும். ஸோ கண்டிப்பாக நம்ம அதெல்லாம் வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான பழங்கள் ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதயத்தின் ஆரோக்கியம், இதில் நிறைந்திருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான பிரச்சனையை வந்து போக்குது. இதை தவிர ரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவையும் வந்து இது அதிகம் குறைக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பொட்டாசியம் அதிகம் நிறைஞ்சிருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைக்க உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இரத்த நாளங்களில் உள்ள அடைப்புகளை போக்குவதற்கும் இதய கோளாறுகளால் வரும் ஆபத்தை குறைக்கவும் வந்து உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் செரிமானத்தை வந்து நல்லா பாதுகாத்துக்குது. அத்திப்பழத்தில் இருக்கக்கூடிய நார் சத்தானது நமது உடலில் செரிமான மண்டலத்தை வலுவாக்க உதவுது. தீராத வயிறு வலியால் அவதிப்பட்டு வருபவர்களுக்கும் அத்திப்பழம் ஒரு சிறந்த தீர்வாக விளங்குகிறது அப்படின்றாங்க. மேலும் வயிற்றில் உள்ள பல்வேறு பிரச்சனைகள், பாக்டீரியாக்களுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்தி செரிமானத்தை வலுவாக்க உதவுது. மேலும் மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்களுக்கும் அத்திப்பழம் வந்து சாப்பிட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எலும்புகள் மற்றும் தசைகள் வலு சேர்க்க போது அவ்வப்போது அத்திப்பழங்களை உட்கொள்வது மூலம் நமது எலும்புகள் மற்றும் தசைகள் வந்து வலுவடைது. இதில் இருக்கக்கூடிய கால்சியம், மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் இதெல்லாம் வந்து எலும்புகளின் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தி ஆன்டி ஆக்சிடென்ட்ல வந்து லெவலை வந்து அதிகப்படுத்தி நம்மளுடைய எலும்புகளை தேய்மானமாகாமல் பாதுகாக்கக்கூடிய சத்து வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரத்தம் இல்லாதனால வரக்கூடிய நோய்களில் ரத்த சோகை ஒன்று. பெண்களுக்கு பொதுவாக ரத்த சோகை பிரச்சனை இருக்கும். அவர்களுக்கு அத்தி பழத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பதன் மூலம் அது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மருந்து அப்படின்னே சொல்கிறாங்க. இதை வந்து பாலுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் ரத்த சோகை பிரச்சனையை வந்து தவிர்க்கலாம். ஸோ மக்களே, இந்த அத்திப்பழத்தை தேனில் ஊற வச்சு சாப்பிடுங்க. இல்லைனா வந்து நம்ம வெல்லம் சேர்த்து வந்து சாப்பிட்லாம். ஏன்னா அதில் வந்து ஒரு டேஸ்ட் இருக்காது. அதனால தானே இந்த மாதிரி வந்து ஆட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். எப்படியாவது அத்திப்பழங்களை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்கள் நீங்களும் பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விஷயங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.